இன்றைக்கி நம்ம ஆற்று மீனை வச்சு சிம்பிளான சுவையான மீன் குழம்பு செய்ய போகிறோம். அதுக்கு மீனை சுத்தம் பண்ணி இந்த மாதிரி பீஸ் பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதில் ஒரு குட்டி ஸ்பூன் அளவு மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். அதோட தேவையான அளவு உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் மீன் குழம்பு பொடி பாக்கெட் இருக்குது, இந்த அப்படியே ஃபுல்லாக இதில் போட்டுக்கலாம். இப்போ இந்த மசாலாவை இந்த மீனோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ண போகிறோம். மீனோட எல்லா பக்கமும் இந்த மசாலா ஒட்டுற மாதிரி நல்லா தடவி விட்டுறணும். இப்போ மசாலாவை நல்லா மீனுக்கு தடவி விட்டாச்சு. இப்போ இதை அப்படியே எடுத்து ஒரு ஓரமாக வச்சிடலாம். மீன் குழம்புக்கு தேவையான அளவு புளியை ஊற வச்சுக்கணும். மீன் குழம்புக்கு தேவையான பொருட்கள் என்னென்னா இந்த தக்காளி, 2 பெரிய சைஸ் வெங்காயம், தேங்காய், அப்புறம் கொஞ்சம் பச்சை மிளகாய். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம நறுக்கி எடுத்துக்கலாம். இப்போ எல்லாமே கட் பண்ணிட்டோம். இதில் தேங்காயும் வெங்காயமும் இந்த மிக்சி ஜாரில் போட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இப்போ நம்ம இதை அரைச்சி ஒரு ஓரமாக எடுத்து வச்சுக்கலாம். புளி ஊற வச்சுருந்தோம்ல, அதை கரைச்சி எடுத்துக்கலாம். அதில் நம்ம கட் பண்ணி வச்சுருந்த தக்காளியை சேர்த்துக்கலாம். இந்த புளி தண்ணியிலேயே தக்காளியை நல்லா பிசைஞ்சு விட்டுருங்க. இப்போ நல்லா பிசைஞ்சாச்சு தக்காளியை. இப்போ இதில் இந்த பச்சை மிளகாவை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை ஓரமாக எடுத்து வச்சிடலாம். இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு அதை மேலே பாத்திரத்தை எடுத்து வச்சிடலாம். இப்போ இதில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கடுகுலேருந்து சேர்க்கணும். கடுகு பொரிய ஆரம்பித்ததும் இந்த அளவுக்கு வெந்தயத்தை நம்ம இதில் சேர்த்துக்கணும். வெந்தயம் சேர்த்ததுக்கப்புறம் வெந்தயம் பொன்னிறமாக மாறினதுக்கப்புறம் கருவேப்பிலை இதில் நம்ம சேர்த்துக்கணும். இப்போ இதில் இந்த புளி கரைசலை நம்ம ஆட் பண்ணிக்கிறோம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் பேஸ்ட்டை இதில் ஆட் பண்ணிக்கிறோம். இதில் தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ இதில் தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் தேவையான அளவு மிளகாப்பொடி. இதில் நான் 2 ஸ்பூன் மிளகாப்பொடி ஆட் பண்ணுறேன்.
அப்புறம் கொஞ்சம் பெருங்காயத்தூள். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ ஒரு மூடி போட்டு மூடி கொஞ்ச நேரம் வேக விடலாம். 10 நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம மசாலா தடவி வச்சுருக்க மீனை வந்து இந்த குழம்புல போடுறோம். லைட்டாக கிளறி விட்டுட்டு மறுபடியும் மூடி போட்டு மூடி நல்லா வேக வைக்கணும். இப்போ மீன் வெந்திருக்கும், ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இந்த ஸ்டேஜில் நான் வந்து மாங்காய் ஆட் பண்ண போகிறேன். மாங்காய் வந்து ஃபுல்லி ஆப்ஷனல் தான். உங்களுக்கு பிடிச்சா நீங்கள் மாங்காய் ஆட் பண்ணிக்கலாம், இல்லை அப்படின்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஸோ ஆல்ரெடி நான் வந்து பீஸ் பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வந்து இதை நான் ஆட் பண்ணுறேன். கரண்டியை வச்சு லைட்டாக கிளறி விட்டுட்டு இந்த ஸ்டேஜில் வந்து உப்பு கரெக்டாக இருக்கா இல்லையான்னு நம்ம செக் பண்ணிக்கலாம். செக் பண்ணிவிட்டு மூடியை போட்டு மூடி ஒரு 2லேருந்து 5 நிமிஷம் வரைக்கும் வேக விட்டுறலாம். இப்போ 2 நிமிஷத்துக்கு மேலேயே ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணி விட்டுறலாம். இப்போது சிம்பிளான சுவையான மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இந்த சேனலுக்கு புதுசு அப்படின்னா இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அண்ட் thanks for வாட்சிங்.